அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கே புனிதா. எனது ஊர் சிந்தாமணி. என்னுடைய சாதனை பெண்மணி எனக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எங்கள் அம்மா, அவங்கள பற்றி இந்த இடத்துல சொல்லியே ஆகணும். எங்கள் அம்மா பெயர் வந்து விஜயா. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ரெண்டு பெண் குழந்தை, நானும் என் தங்கையும். அவங்க வந்து எங்கள் அப்பா பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு பதிமூணு வயசு வரையிலுமே அவர் இந்த ட்ரிங்க்ஸில் ரொம்ப மூழ்கி இருந்தார். அப்போ வந்து எங்கள் அம்மா கஷ்டப்பட்டு எங்களை படிக்க வச்சாங்க. ஸ்கூல் போயிட்டு வந்து நம்ம படிக்கணுங்கிற ஆர்வம் எனக்கு ரொம்ப சின்ன வயசுலேருந்து எனக்கு ரொம்ப படிக்கணும், ஏதோ ஒரு சாதனை செய்யணுன்றது என்னுடைய விருப்பம். ஆனால் நான் வந்து சிரமப்பட்டு படித்தேன். படிக்கிறதுக்கே எங்கள் அம்மா நினச்சிருந்தா என்னையே ஒரு வேலைக்கு கூட அழைச்சிட்டு போய் இது குடும்பத்தை நடத்திருக்கலாம். ஆனால் எங்கள் அம்மா என்ன பண்ணாங்க, அவங்களுக்கு கல்வி அறிவு இல்லை, இல்லைனாலும் எங்களை படிக்க வச்சு என்னைய ப்ளஸ் டூ படிக்கிற வரையிலுமே ரொம்ப கஷ்டப்பட்டு படித்தேன். அதில் வந்துட்டு எப்படி என்ன குரூப் எடுத்தால் படிக்கலாம், அதுக்கு மேலே என்னன்னுலாம் தெரியல. ஆனால் படிச்சிட்டோம். அப்புறம் ஒரு ஒன் இயர் டிப்ளமோ முடித்தேன். ப்ளஸ் டூ படிக்கும்போது அதிக மதிப்பெண் பெற்றேன். அதுக்கு காரணமே எங்கள் அம்மா தான். இந்த இடத்துல ஒரு எனக்கு ஒரு சாதனை பெண்மணினா என் அம்மாவை தான் நான் சொல்லணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு மேரேஜ் ஆகி எங்கள் கணவர் வீட்டுக்கு வந்த பிற்பாடு என் கணவர் வந்துட்டு என்னை வந்து ஒரு பெண் அடிமையாக நடத்தாமல் என்னைய வந்துட்டு ஒரு சுதந்திர பறவையாக இப்போ பறக்க விட்டுருக்காருன்னு சொல்லணும். என்னைய படிக்க வைக்கலான்னு இருந்தாங்க. அப்புறம் குழந்தைகள் அப்படி இப்படி வந்ததுனால படிக்க முடியாமல் போயிடுச்சு. மேலே படிக்கணும்னு ஒரு ஆர்வம். நான் வந்து டிப்ளமோ முடிச்சிருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா நான் வந்து இப்போ சிட்டி யூனியன் பேங்கில் பிசியாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். அஞ்சல் துறை டிபார்ட்மெண்ட்டில் அவுட் சைடராக நான் வந்து வேலை பார்க்குறேன். அப்புறம் வந்து என் சிந்தாமணி என் என் ஊரில் உள்ள சிந்தாமணி ஸ்கூலு ஊராட்சி ஒன்றிய தொடக்க பள்ளியில் பள்ளி மேலாண்மை குழு தலைவியாக இருக்கேன். அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே உள்ள பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கு அந்த ஸ்கூலுக்கு வேண்டிய எல்லா ஒர்க்குமே என்னென்ன தேவைப்படுதோ, வங்கிக்கு போகணுமா, மற்ற எந்த ஒர்க்காக இருந்தாலும் நான் தான் அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக செஞ்சு கொடுத்துட்ருக்கேன். நான் ஸ்கூலில் ஒர்க் பண்ணலாலும் டீச்சராக ஒர்க் பண்ணலாலும் அங்கே என்னென்ன தேவையோ அத்தனையும் செஞ்சு கொடுத்துட்ருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இல்லந்தேடி கல்வியில் தன்னார்வலராக பிள்ளைங்களுக்கு வந்துட்டு டியூஷன் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். புதிய பாரதம் எழுத்தறிவு, அதாவது முதியோர் கல்வி திட்டத்தில் முதியோர்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். அப்புறம் வந்துட்டு மகளிர் சுய உதவி குழுவில் தலைவியாக இருந்து எனக்கு கீழே பன்னெண்டு உறுப்பினர்கள் வந்துட்டு அவங்கள வச்சு நான் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கேன். இது சொல்லப்போனால் எல்லாமே பொது சேவையாக தான் செஞ்சுட்டு இருக்கேன். இன்கம்னு அந்த அளவுக்கு ஒன்றும் பெருசாக இல்லைனாலும் எனக்கு வந்துட்டு ரெஸ்டே இல்லாமல் எந்த நேரமும் ஓய்வே இல்லாமல் பணிபுரியறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். எந்த வேலை வந்தாலும் என்ன கொடுத்தாலும் செய்யணும்னு ஆர்வப்படுவேன். இப்போ கூட பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக அந்த இல்லந்தேடி கல்வி மூலியமாகவே அக்ரி டிபார்ட்மெண்ட்ல விவசாயத்தில் வந்துட்டு இந்த சிற்றாடங்கள்லாம் பதிவு பண்ண சொல்றதுக்கு இப்போ ரீசெண்டாக போட்டிருக்காங்க. அதுவும் அதுவும் நான் வந்து பதிவு பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு வந்துட்டு ஓய்வே கிடையாது. ஆனால் வே எனக்கு வந்து பணி செய்கிறது எனக்கு ரொம்ப மிகவும் பிடிக்கும். எந்த வேலையாக இருந்தாலும் எல்லா நேரத்தும் செய்வேன். அதே அடுத்தது பார்த்தீங்கன்னா நான் வந்து இவ்வளோ சாதனை படைத்தது மாதிரி இதை விட தாண்டி எனக்கு ஒரு பெண் குழந்தை இருக்குது. செவன்த் ஸ்டாண்டர்ட், அரசு உயர்நிலைப்பள்ளி திருப்பூண்டி வடக்கில் பவதாரணி, அது செவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா ஸ்பீச் நல்லா சூப்பராக வரும். நானும் சின்ன சிறு வயதுலேருந்தே பேச்சு போட்டிலாம் நல்லா பேசுவேன். எங்கள் பாப்பாவும் அது மாதிரி நல்லா பேசுகிறா. நான் நல்லா நான் நிறைய க ஊக்குவிச்சு அதிகமாக நான் வந்து மாவட்ட அளவிலலாம் அழைச்சிட்டு போயிட்டு நல்லா ப்ரைஸ் வாங்கிட்டு வந்துட்டுருக்கோம். அதுவும் நல்லா என்கரேஜ் பண்ணுறேன். என்னுடைய குழந்தை என்னை விட தாண்டி இன்னும் நிறைய சாதனைகள் படைக்கணும். அதுக்கு நான் வந்துட்டு அவளை அதிகமாக உற்சாகப்படுத்துவேன். இப்போ மகளிர் தினத்துக்காக ஒரு சின்ன கவிதை ஒன்று சொல்கிறேன். பெண் அன்பில் ஒரு தாய், பெண் அழகில் ஒரு தேவதை, பெண் அறிவில் ஒரு மந்திரி, பெண் வெற்றிக்கு ஒரு மாலை, பெண் நட்பில் ஒரு நேர்மை, பெண் கண்டிப்பில் ஒரு ஆசிரியர், மொத்தத்தில் பெண் தியாகத்தின் மறு உருவம். பெண்மையை போற்றுவோம். மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.